ஜானகி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் எப்படி இணைந்தது அப்படிங்கிற ஒரு சில செய்திகளையும், அவர்கள் சட்டத்துறை அமைச்சராகவும் கனிமவளத்துறை அமைச்சராகவும் இருக்கிறார். முத்துசாமி அவர் பண்றாங்களா என்ன ஏதுன்னு சில அம்மையார் ஜெயலலிதா அவர்களை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வசைபாடி இருக்கிறார். சொல்றதில்லை, எம்ஜிஆர் அவர்கள்ட்ட பேசினதை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்ட்ட சொன்னதில்லை. என்னதை திட்டினதை சதவீதம் பணிகளை முடித்து விட்டார், ஏன் கட்சி இன்னும் ஒன்றிணையவில்லை அப்படிங்கிற ஒரு ஒரு விவாதம் எனக்குள் நல்லா இருப்படா அப்படிதான் சொல்லுவோம். இன்னும் உறவினர்கள்ட்ட அப்படிதான் சொல்லுவோம், நீ எந்திரிச்சு பொழைச்சு நல்லா இருப்படா. அவர்கள் மாற்று கட்சிக்கு வாக்களிக்கவோ மாற்று கட்சியை நேசிக்கவோ அந்த அதீத பற்று கொண்டதுனால்தான் அம்மையார் சசிகலா அவர்கள் சிறை சென்ற போது டிடிவி தினகரன் சென்ற பிறகு, ஆனாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபடுவதற்குண்டான விட்டு நீக்கினாங்க. சரி, அவரை நீக்கினது சரி, அம்மையார் சசிகலா அவர்கள் என்ன தவறு? திமுக இருக்கக்கூடிய மான் மா செயற்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர்கள், நான் நகரம் மாவட்டம் எல்லாம் எனக்கு உதவி செய்தவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் துரோகம் செய்யக்கூடிய வேலைகளைத்தான் செய்திருக்கிறார். ஆனால் ழகரம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சில வரலாறுகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையினருக்கு தெரியாமல் இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இன்றைக்கு ஒன்றுபட்டு இல்லை அப்படிங்கிறதுக்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்கிறது. அதற்கான காரணம் பத்து தோல்வி அடைந்து விட்டது, பதினோரு தோல்வி அடைந்து விட்டது, இன்னும் தோல்விகள் அடைய போகிறது என்று பரவலாக தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு பேச்சு அடிபடுகிறது. சரி, இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் ஜானகி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் எப்படி இணைந்தது அப்படிங்கிற ஒரு சில செய்திகளையும் நாம சொல்லத்தான் வேணும். அம்மையார் சசிகலா அவர்கள் ஜானகி அவர்களை, ஜானகி அம்மையார் அவர்களை சந்திக்க செல்கிறார். சந்திக்க செல்கிற பொழுது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், நீ என் பேச்ச கேட்க மாட்ட, நீ உன் இஷ்டம் போல செய் அப்படின்னு சொல்லி ஒரு கோபத்தோட தான் ஜானகி அம்மையார்ட்ட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அனுப்புறாங்க. அப்ப அம்மையார் சசிகலா அவர்கள் ஒரு வாகனத்துல போறாங்க. முத்துசாமி, இன்னைக்கு திமுக இருக்கிற அமைச்சர் முத்துசாமி, இன்னைக்கு திமுக இருக்கிற ரகுபதி, அவங்க இன்னொரு கார்ல பின்னாடி போறாங்க. ஆனால் ரகசியமாக அம்மையார் ஜானகி அவர்களுக்கும் அம்மையார் சசிகலா அவர்களுக்கும் என்ன பேச்சு நடந்தது என்று இன்றளவும் முத்துசாமி அவர்களுக்கும் தெரியாது, ரகுபதி அவர்களுக்கும் தெரியாது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல ரகுபதி அவர்கள் சட்டத்துறை அமைச்சராகவும் கனிமவளத்துறை அமைச்சராகவும் இருக்கிறார். முத்துசாமி அவர்களும் அமைச்சராக இருக்கிறார்கள். ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இப்படி ஒன்றுபட்ட நிலைமையிலே உருவாவதற்கு அம்மையார் சசிகலா தான் காரணம் என்பது இந்த இரு நபர்களுக்கு தெரியும். அங்கே அம்மையார் சசிகலா அவர்களுக்கும் அம்மையார் ஜானகி அவர்களுக்கும் எப்படியான ஒரு பேச்சு நடந்தது, சத்தியம் வாங்கி கொண்டார். எப்படியான ஒரு சத்தியம் வாங்கி கொண்டார்? இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இரு பிரிவுகளாக ஜே அணி ஜா அணி என்ற ஒரு பாகுபாடு பார்க்க வேண்டாம். எப்படி பாகுபாடு பார்க்க வேண்டாம்? இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சியை ஆஹ் தம்பி நடராஜன் அவர்களாலும் உங்களாலும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை இயக்கி அவர்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுத்து இந்த அதிமுகவை எப்படி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த பொழுது எப்படி இந்த கட்சி வீரியமாக இருந்ததோ அதுபோல உங்களால் கொண்டு செல்ல முடியும் என்று அம்மையார் சசிகலா அவர்கள் மூலமாக பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டு அதிமுக இணைக்கப்பட்டது. இணைக்கப்படுவதற்கு முன்பாக தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதுகிறார் அம்மையார் ஜானகி அவர்கள். அந்த கடிதத்துல இவர் வந்து பதவியை ராஜினாமா பண்ணது மாதிரியும் அதிமுக ஒன்றுபடுவதற்கு உண்டான அனைத்து விதமான கோப்புகளையும் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்புறாங்க. கடிதம் அனுப்பி அப்ப அந்த அம்மையார் ஜானகி அவர்கள் அம்மையார் சசிகலா அவர்களிடத்திலே சத்தியம் வாங்கிக் கொள்கிறார். இந்த கட்சியை எப்பொழுதும் பிளவுபடாமல் பார்த்துக் கொள்வது உன் வேலை, உன்னால் எதுவும் பிளவுபடக்கூடாது அப்படின்னு சொன்னதுனாலதான் அதுக்கப்புறம் அந்த அதிமுக ஒன்றிணைந்து ஒன்றிணைகிற பொழுது அதற்கு முன்பாகவே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அம்மையார் ஜானகி அவர்களை தலைவராகவும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் பொதுச் செயலாளராக இருந்து கொள்கிறேன், நீங்கள் தலைவராக இருந்து கொள்ளுங்கள் என்று ஜானகி அவர்களிடத்தில் சொல்கிற பொழுது வேண்டாம், எனக்கு இந்த அரசியல் போதுமானதாக இருக்கிறது, பல்வேறு துரோகங்களை நான் சந்தித்து விட்டேன், ஜானி ஜா ஜே அணி என்று பிரிவுக்கான காரணமாக இருந்த வீரப்பன் முதற்கொண்டு பல்வேறு நபர்கள் என் முதுகிலே குத்தி விட்டார்கள் என்று அவர் உள்மனதிலே நினைத்துக் கொண்டாரோ என்னவோ தெரியவில்லை. அதன் பின்னர் தான் ஒரே குடையின் கீழ் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு நிலைமையை ஜானகி அவர்கள் உருவாக்குனாங்க. அதற்கு முழு முதல் காரணமாக இருந்தது அம்மையார் ஜெ அம்மையார் சசிகலா அவர்கள். இதன் பின்புலமாக இருந்து எம் என் நடராஜன் அவர்கள் இயக்கினார் என்பது மாற்றுக்கருத்தில்லை. அப்படி இந்த இயக்கம் ஒன்றுபடுவதற்கு பல்வேறு தியாகங்களை அம்மையார் சசிகலா அவர்கள் செய்தார்கள். அம்மையார் சசிகலா அவர்கள் பண்ருட்டி ராமச்சந்திரன் இடத்துலயோ இன்னும் வீரப்பன் இடத்துல மற்ற நபர்கள்ட்ட யார்ட்டையும் வந்து அந்த அளவுக்கு நெருக்கமான விஷயங்களை சொல்லிக் கொள்வதில்லை. அம்மையார் சசிகலா அவர்களை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அழைக்கிறார். அருகில் உட்கார வைத்து எப்படி அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பத்தி அம்மா என்னமோ ஒரு பேர் சொல்லுவாங்க, அவங்க வந்து எப்படி கட்சிக்கு துரோகம் பண்றாங்களா என்ன ஏதுன்னு சில அம்மையார் ஜெயலலிதா அவர்களை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வசைபாடி இருக்கிறார், திட்டி இருக்கிறார். அப்புறம் இங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்களிடத்துல அம்மையார் சசிகலா அவர்கள் வருகிற பொழுது எம்ஜிஆரை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் திட்டி இருக்கிறார். ஆனால் இரண்டு பக்கமும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னதை எம்ஜிஆர் சொல்றதில்லை, எம்ஜிஆர் அவர்கள்ட்ட பேசினதை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்ட்ட சொன்னதில்லை, என்னதை திட்டினதை வசைபாடியதை. இருவரையும் சுமூகமான ஒரு நிலைமையை ஏற்படுத்தி இந்த கட்சியை மேம்படுத்துவதற்குண்டான அனைத்து வேலைகளையும் அன்று முதல் இன்று வரை அம்மையார் சசிகலா அவர்கள் ஒரு தியாக செம்மலாக இருந்து செய்து வருகிறார். நாமெல்லாம் நினைக்கிறோம் அம்மையார் சசிகலா தொண்ணூறு சதவீதம் பணிகளை முடித்து விட்டார், ஏன் கட்சி இன்னும் ஒன்றிணையவில்லை அப்படிங்கிற ஒரு ஒரு விவாதம் எனக்குள்ளும் இருந்தது, உனக்குள்ளும் இருந்தது. நான் ஒரு பெரியவற்ற எம்ஜிஆர் அவர்கள் காலத்து அரசியல்வாதி, எம்ஜிஆர் கிட்ட பழகின நபர், மதுரை காளிமுத்துட்ட பழகின நபர், அப்படிப்பட்ட ஒரு சில நபர்கள்ட்ட நான் ஒரு சில இரு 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 தினங்களுக்கு முன்பாக நான் பல்வேறு தகவல்களை சேகரித்த போது அவர் சொன்னார், மருத்துவமனையில நம்முடைய உறவினர் ஒருத்தர் ரொம்ப நோய் நோய்வாய்ப்பட்டு முடியாம இருக்கிறார். அப்ப மருத்துவர் வந்து நம்மள்ட்ட சொல்றார், அவர் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பாரு, செத்து போயிடுவாரு, பொழைக்கிறது கடவுள் விட்ட வழி, எங்களால உண்டான மருத்துவத்தை நாங்க பார்த்துட்டு அதுக்கு மேல முடியலன்னு சொல்றாங்கன்னு வைங்க. அந்த நோயாளிகிட்ட போய் நீ இன்னும் கொஞ்ச நாள்ல செத்து போயிடுவோம்னா நம்ம சொல்லுவோம், ஏ நீ பொழைச்சி எந்திரிச்சு நடமாடுவாடா, நீ நல்லா இருப்படா அப்படிதான் சொல்லுவோம். இன்னும் உறவினர்கள்ட்ட அப்படிதான் சொல்லுவோம், நீ எந்திரிச்சு பொழைச்சு நல்லா இருப்படா, இன்னும் நூறாண்டு காலத்துக்கு நீ வாழ்விடான்னு தான் சொல்லுவோம். அது போலதான் அதிமுக அழிவு நிலைக்கு சென்று கொண்டிருக்கிற நிலைமையிலையும் தொண்ணூறு சதவீதம் பணிகளை முடித்து விட்டேன் என்பது சில நபர்கள்ட்ட பேசிட்டு இருக்கான்றது ஒரு விஷயம். அதே நேரத்துல இந்த கட்சி அழிந்து போய்விடக்கூடாது, அதிமுக தொண்டர்கள் மாற்று கட்சிக்கு வாக்களிக்கவோ மாற்று கட்சியை நேசிக்கவோ அந்த அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த கட்சியை தொண்டர்களை நம்ம அடுத்த பக்கம் போக விடக்கூடாது, ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள கொண்டு வரணுங்கிறதுனால இணைக்கிறேன் இணைக்கிறேன்னு சொல்றாங்க, நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அம்மையார் சசிகலா அவர்கள் சந்தித்த துரோகங்கள் எண்ணற்ற துரோகங்கள் நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு வரோம். ஏன் அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த அதிமுக ஒன்றிணைக்க முடியவில்லை அப்படின்னு நம்ம ஒரு சில ஆதங்கமான வார்த்தைகளையும் நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா என்னால பேசத்தான் முடியும், களத்துல இறங்கி செயல்பட ஓரளவு முடியும். அதே நேரத்துல நான் வந்து அம்மையார் சசிகலா அவர்களுக்கு சின்னம்மா பேரவையின்றி சின்ன சிவகங்கையில சின்ன தம்பின்னு ஒருத்தர் தொடங்கினாரு, அதுல நான் மாநில செயலாளராகவும் செயல்பட்டேன். அப்படி அம்மையார் சசிகலா அவர்கள் மீது அதீத பற்று கொண்டதுனால்தான் அம்மையார் சசிகலா அவர்கள் சிறை சென்ற போது டிடிவி தினகரன் சென்ற பிறகு சரி டிடிவி தினகரன் ஒரு இளம் வயதையா இருக்காரு, அவருக்கு துடிப்பா ஒரு ஒரு பேரவை நடத்தணும்னு சொல்லி ஒரு ஐம்பதாயிரம் பேரை கட்டமைப்பு பண்ணி நான் தான் நடத்தினேன். ஆனா அவர் வந்து கூட இருக்கிற ஜனார்த்தனன் போன்ற துரோகிகளால் கருங்காலிகளால் என் போன்றவர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காம போய்விடலாம், நான் ஒன்றும் இப்ப கெட்டு போகல. ஆனாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபடுவதற்குண்டான பெரும் தியாகங்களை செய்திருக்கிறார் அம்மையார் சசிகலா அவர்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு கொடை வள்ளல், அறிஞர் அண்ணாதுரை ஒரு பேச்சாற்றல் கொண்டவர், ஆங்கில பேச்சாற்றல் கொண்டவர், கருத்தியல் ரீதியாக உள்ளவர், ஆனால் அழகிலே குறைவானவர். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அழகு நிறைந்தவர், கொடைவள்ளல். இப்படி அண்ணா அண்ணா அவர்களை நேசித்ததினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கினார்கள். அதன் பிறகு நடந்த சம்பவங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த edappadi palanisamy என்ற ஒருவரை நாம் இந்த அளவுக்கு எல்லாருமே துரோகி துரோகின்னு சொல்றோமே, அதற்கான காரணம் என்ன? டிடிவி தினகரனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு நீக்கியதற்கான ஒரு காரணம் இருக்கிறது. தங்கமணி, வேலுமணி போன்றவர்கள் டிடிவி தினகரன் அவருடைய வீட்டுக்கு செல்கிற பொழுது எனக்கு பங்கு வேணும், நான் சொல்றவங்களுக்கு தான் டெண்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல சில நெருக்கடிகளை கொடுத்தாங்க. சரி, அம்மையார் சசிகலா ஜெயிலுக்கு போட்டாங்க, ஏன் டிடிவி தினகரன் தூக்கி போட்டுருவோமே அப்படின்னு சொல்லி தான் கட்சியை விட்டு நீக்கினாங்க. சரி, அவரை நீக்கினது சரி, அம்மையார் சசிகலா அவர்கள் என்ன தவறு செய்தார்? அவரையே நீக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இன்று வரை edappadi palanisamy ஒரு முழுமையான காரணத்தை சொல்ல முடியுமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பொதுச் செயலாளராக நியமித்தது யார்? ஓ பன்னீர்செல்வம் முதல் கொண்டு அதிமுக இருக்கக்கூடிய மான் மா செயற்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர்கள், நான் நகரம் மாவட்டம் எல்லாம் சேர்ந்து தானங்க நீங்க பொதுச் செயலராக தேர்வு பண்ணீங்க. தேர்வு பண்ணி அதுக்கப்புறம் அம்மையார் சசிகலா அவர்களை கட்சி விட்டு நீக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அப்ப ஆரம்பத்தினுடைய அடிப்படையிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தனக்கு உதவி செய்தவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் துரோகம் செய்யக்கூடிய வேலைகளைத்தான் செய்திருக்கிறார். ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? மிக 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 குறைவாக இருக்கிறது. காரணம், பாஜகவோடு கூட்டணி வைக்கிறது மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் என்ன? முதல்வர் ஸ்டாலின் வேணுமா வேண்டாமா, திமுக வேணுமா வேண்டாமா, அதிமுக வேணுமா வேண்டாமா, யார் அதிகாரத்துக்கு கொண்டு வரலாம், இதான் பாஜக கூட்டணியில் இருக்கு இல்லைங்கிறதுலாம் வேற விஷயம். ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபடாமல் பிளவுபட்டு நிற்கிறதே. அம்மையார் சசிகலா ஒன்னும் நீதிமன்றத்துக்கு சென்று எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கடுமையான வாதங்களை வைத்து அவரை நீக்க வேண்டும் என்றோ எந்த இடத்துலையும் தவறா எடப்பாடி பழனிசாமின்னு பழனிசாமின்னு ஒரு வார்த்தை இன்னவரையும் யாராவது சொல்லியிருக்காங்களா? யாராவது நம்மளை பார்த்து முறைச்சா கூட முறைக்கிறோம். ஏன் அந்த அளவுக்கு ஒரு வைராக்கியமா இருக்காங்க? அந்த பெருந்தன்மை அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இருப்பதனால்தான் edappadi palanisamy தலை தப்பிக்குது, பதவி தப்பிக்குது. தென் மாவட்டத்துலலாம் ஒரு வார்த்தை அம்மையார் சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை உள்ள விடாதீங்கன்னு ஒரு கட்டளை இட்டார் என்று சொன்னால் தென் மாவட்டத்துல நுழையவே முடியாது எடப்பாடி பழனிசாமி, எழுதி வச்சுக்கோங்க. அப்ப தனக்கு கீழ் செய்ய ஒரு உத்தரவிட்டு வா, உத்தரவிடுவது உத்தரவிடுகிற பொழுது என்ன, வெட்டி வா என்றால் கட்டி வரக்கூடிய பெரும் தொண்டர்கள், விசுவாசிகள் சமுதாயம் கடந்து அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இருக்கிறார்கள். அவர் உத்தரவிட்டால் தென் மாவட்டத்துல திருச்சிக்கு தெற்க edappadi palanisamy வரவிடாதீங்கன்னு சொன்னா எதை வேண்டுமானாலும் செய்து எடப்பாடி பழனிசாமியை வரவிடாம பண்ணலாம். edappadi palanisamy நினைத்துக் கொண்டிருக்கிறார், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், என்னென்னமோ போட்டு வசனம் போடுறீங்க, அதெல்லாம் எடுபடாது. நீங்க எப்படி ஆள் சேர்க்கிறீங்க, தமிழ்நாடு முழுவதுமாக மாவட்ட ரீதியாக எப்படி ஆள் சேர்க்கிறீங்க, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளுங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் சரி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்துல கே நேரு கூட அமைச்சர், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரான நேரு அவர்களிடத்துல நெருக்கமா இருக்கக்கூடியவர் தான் edappadi palanisamy. ஆனால் திருச்சியில வந்து அப்படியே நேருக்கு ப பயந்துக்கிட்டு அப்படியே கூட்டணிக்கு ஆள் ஒடுக்கி கொடுக்கறது மாதிரி வெளியில வெளியில வந்து வீரமா காமிச்சிட்டு உள்ள பயம் இருக்கு edappadi palanisamy. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முக்கிய அமைச்சருடன் edappadi palanisamy நெருக்கமாக இருப்பதால் தான் edappadi palanisamy கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தப்பிச்சுட்டு இருக்கார். எடப்பாடி பழனிசாமியை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அப்ப ஸ்டாலினை எதிர்க்க வச்சுதான் நம்ம எடப்பாடி பழனிசாமி எதிர்க்க வச்சுதான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற லெவல்ல தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய செயல்பாடு இருக்கிறது.
இதனையெல்லாம் புரிந்து கொண்டு அம்மையார் சசிகலா அவர்களுக்கு தலைவர் பதவி கொடுத்து விட்டு இவர் பொதுச்செயலாளர் என்று இருந்துவிட்டு ஓ பன்னீர்செல்வத்துக்கு பொருளாளரோ அல்லது அவைத்தலைவரோ ஏதோ ஒரு பதவி, அவருக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு கிடையாது, அவரை நம்ம குறைச்சு மதிப்பிடல. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்தார் முதலமைச்சராக. அம்மையார் சசிகலா அவர்கள் பரிந்துரை செய்தார், டிடிவி தினகரன் பரிந்துரை செய்தார். இப்படியான பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பல்வேறு தியாகங்களை, காசு பணம் சொத்து விடுங்க, கொள்ளளவு தான் சாப்பிட முடியும். அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே எண்ணம் இந்த அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும். இப்படி எல்லோரும் இந்த துரோகங்களுக்கு மத்தியிலே இருக்கிறார்கள், துரோகங்களுக்கு பக்கத்திலே இருக்கிறார்கள் அப்படின்னு ரொம்ப மனதளவுல அவர் வேதனை அடைந்தாலும் கூட வைராக்கியத்தோடு இருக்கிறார். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு அழிவில்லை. தன் ஆயுள் காலத்திற்குள்ள இந்த அதிமுகவை ஒன்றிணைத்து ஒரு துடிப்பான ஒரு கட்சியாக கொண்டு வர வேண்டும் என்றுதான் அம்மையார் சசிகலா அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார். உங்க முதுகுல ஒரு அம்பு பட்டா எவ்வளவு வலிக்கும்? ஆயிரம் அம்புகள், ஆயிரம் விஷ அம்புகள் பாய்ச்சப்பட்டு ஒவ்வொன்றாக பிடுங்கி எரிஞ்சு எவ்வளவு துரோகங்களை சந்தித்திருக்கிறார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அவருடைய உறவினர்கள் எல்லாம் சில பேர் துரோகம் பண்ணியிருக்காங்க. அரசியல் நிலைப்பாடுகள் சில சில நேரத்துல நம்மளே வந்து கோவப்பட்டு சில வார்த்தைகள்லாம் பேசியிருக்கோம். எங்க அம்மாவை நான் வந்து உரிமையா பேசுறதுக்கு எனக்கு உரிமை உண்டு. என்னைய எங்க அம்மா எங்க சின்னம்மா என்னைய வந்து கண்டிக்கிறதுக்கோ அடிக்கிறதுக்கோ அவங்களுக்கு உரிமை உண்டு. அது போலதான் இது வந்து ஒரு குடும்ப உறவு முறை மாதிரிதான். சமுதாயத்தை விடுங்க, யாரா இருக்கட்டும், அம்மையார் சசிகலா அவர்கள் எந்த சமுதாயமாக இருந்தாலும் அவர்களுக்கு ஆதரவாக நம்ம நிக்கணும். காரணம் என்னன்னா, இப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு முதலமைச்சர் பதவியை கொடுத்து விட்டு போய் சிறை சென்று இருக்கிறவருக்கு வேற யாரா இருந்தா சீக்கிரமா பெரிய பெரிய நீதி நீதியரசர்களை வைத்து வழக்கறிஞர்களை வைத்து அவங்கள வந்து உடனடியாக பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு சிறைக்கு மாத்தி வழக்குகளை சீக்கிரம் முடித்து அவரை வெளியில கொண்டு வந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அதுதான் அந்த இடத்துல யார் இருந்தாலும், அதே செங்கோட்டையன் இருந்தாலும் அந்த வேலையை செய்வாரு, வேற யார் இருந்தாலும் அந்த வேலையை செய்வாங்க. ஆனால் edappadi palanisamy இந்த அளவுக்கு வன்மமாக இன்றளவும் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள அம்மையார் சசிகலா அவர்கள் அதிமுகவுக்குள்ள ஒன்றிணைத்து இருக்கணும். ஒன்று இணைக்கணுங்கிறது இல்ல, ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, அம்மையார் சசிகலா அவருடைய தலைமையில இந்த அதிமுக இருந்தால் மட்டுமே தான் அதிமுக ஒரு வலுவான கட்சியா இருக்கும். இன்னைக்கு அதிமுக இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல ஒரு நூறு பேர் இருக்காங்க. அந்த நூறு பேர்த்துட்டு போய் கருத்து கேளுங்க, இந்த அதிமுக என்ற கட்சியில அம்மையார் சசிகலா அவர்கள் இணைக்கப்பட வேண்டுமா வேண்டாமா அப்படின்னா, ஏங்க அவங்க தாங்க தலைமையேற்று நடத்தணும், அதுக்கு அனைத்து தகுதியும் அவங்கள்ட்ட இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அடுத்த கட்டமா அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த கட்சியை வழிநடத்திக் கொள்வதற்கான வழிநடத்தி கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குமே ஆனால் அம்மையார் ஜெயலலிதாவை விட இரு மடங்கு பலமாக இந்த கட்சியை கொண்டு செல்வார் அப்படிங்கிற ஒரு பயம் ரவீந்திரன் துரைசாமி, அருண் ஜேட்லி, இன்னும் ரெண்டு மூணு வட மாநிலத்துக்காரன் எல்லாம் உட்கார்ந்து அப்போலோ மருத்துவமனை பக்கத்துல ஒரு ஹோட்டல்ல உட்கார்ந்து பேசுறாங்க. பேசி அம்மையார் சசிகலா அவர்களை சிறைக்கு அனுப்ப வேண்டும், அவரை முதலமைச்சர் ஆக்கக்கூடாது, அப்படி ஆக்கணீங்கன்னா பாஜக எனக்கு கால் ஊன்ற முடியாது. இப்ப என்ன கால் ஊன்னுச்சா ஒரு மயிரும் முடுங்க முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அம்மையார் சசிகலா அவர்கள் பயணிக்கிற பொழுது அம்மையார் ஜெயலலிதாவோட இரு மடங்கு பலமாக அந்த கட்சியை வழிநடத்துவார். அசைக்க முடியாது, திமுகவாலே அசைக்க முடியாது, பாஜகவாலே அசைக்க முடியாது. அதனால அம்மையார் சசிகலா அவர்கள் அதிமுகவில் தலைமையேற்க கூடாதுன்னு அருண் ஜேட்லி, ரவீந்திரன் துரைசாமி போன்ற துரோகிகள் சேர்ந்து பேசுறாங்க. இன்றளவும் ரவீந்திரன் துரைசாமி பேசுறாரே, அம்மையார் சசிகலாவை நாங்க வரவிடல, நாங்க வரவிடல, அவங்க ஆளுமையா வந்துருவாங்க, பாஜக ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றீங்களே. திறமை இருந்தால், திராணி இருந்தால் ரவீந்திரன் துரைசாமி அவர்களுக்கு நான் ஒரு சவால் விடுகிறேன், ரெங்கராஜ் பாலண்டார் ஒரு சவால் விடுகிறேன். எப்படியான சவால்? பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல ஒரு இருபது தொகுதியில, ஒரு பத்து தொகுதியில, ஒரு அஞ்சு தொகுதியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்க வச்சு கொடுங்க பார்ப்போம். ஒண்ணுமே முடியாது. ஏன் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் திராவிட சித்தாந்தங்கள் கொண்டவர்கள். ஆர் எஸ் எஸ் கட்டுப்பாட்டுக்குள்ளோ வேற கிறிஸ்தவ முஸ்லிம் மத ரீதியான எந்த அரசியலுக்குள்ளும் கட்டுப்பட மாட்டார்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்பதுதான் உண்மை. ஆகையினால ரவீந்திரன் துரைசாமி போன்ற கனவு பலிக்காது, edappadi palanisamy கனவு பலிக்காது. இப்பவும் edappadi palanisamy அம்மையார் சசிகலா அவர்கள் காலில் சாஷ்டாங்கமா போய் மறைமுகமா விழுந்து, சின்னம்மா நீங்க கட்சியினுடைய தலைவர், நான் பொதுச் செயலாளர், பொருளாளர் ஓபிஎஸ் இல்லைன்னா அவைத்தலைவராக இருந்து போட்டோம். இப்படியான ஒரு நிலைப்பாட்டில் வச்சா நீங்க பாஜக உடனே யாரு வந்து உங்க கூட கூட்டணி சேர்ந்தாலும் அதிமுக இருநூறு தொகுதியை வெற்றி பெறும். அப்படியான ஒரு முடிவுகளை edappadi palanisamy எடுப்பாரே ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்துக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை என்றால் எதிர்கட்சி வரிசையில் கூட உட்கார முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டு விடும் என்பதைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்வோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில அம்மையார் சசிகலா அவர்கள் தலைமை பதவிக்கு வந்துவிடக் கூடாது என்று ரவீந்திரன் துரைசாமி, அருண்ஜேட்லி போன்றவர்கள் நினைத்திருந்தார்கள். அதன் சதி வேலைத்தான் இன்றளவு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட மன தைரியத்தோடு அந்த வைராக்கியத்தோடு இருக்கிறார். மிக ஆன்மீக சிந்தனை கொண்டவர். ஆன்மீக சிந்தனை கொண்டவர் வந்து குறுக்கு வழியில போய் நூறு பேர்த்த ஐம்பது பேர்த்த தூக்கி இது பண்ணி கட்சி பதவியை பிடிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அன்னைக்கு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த பாஜகவை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வந்து பதவியில உட்கார வச்சுட்டு அழகு பார்த்துட்டு போனாங்களே, அதுக்கு காட்டுற நன்றியா இது edappadi palanisamy அவர்களே அப்படின்னு தமிழ்நாடு முழுவதுமாக துரோகத்தின் ஒட்டுமொத்த உருவமாக எடப்பாடி பழனிசாமியை பார்க்கிறார்கள். விசுவாசத்தின், நம்பிக்கையின், வைராக்கியத்தின், உண்மையின் விசுவாசமாக இந்த அதிமுக உயிரோட்டமாக அம்மையார் சசிகலா அவர்கள் இருக்கிறார்கள் என்று இப்படி பேசுகிறார்கள். எது சிறந்தது என்று நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறத தாண்டி இருவரும் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டிற்கு தேவை. ஒரு திராவிட கட்சியை நீங்க வீழ்த்திட்டாலும் சுத்தமா அழிச்சிட்டாலும் அது தமிழ்நாட்டிற்கு பேராபத்தாக முடிந்துவிடும் அப்படின்னு நம்ம பல கட்டமாக செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு அழிவு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து, உங்களுடைய கருத்து. ழகரம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.